ஜேஜிபி
அப்புறம் முடி ஆரஞ்சு கலர்ல இருக்கும்.
முடியா? யார் முடி?
கார் ஓட்டுற ஒரு முடி ஆரஞ்சு கலர்ல இருக்கும்.
ஆ?
கையெடுத்து.
இந்த மாதிரி நீ நடிச்சுக்கிறியா ஆரஞ்சு கலரில்? உங்கள் அம்மா நல்லா கொஞ்சம் வாடா என் அன்பு மகனே அப்படின்னு. நம்ம வண்டி எங்கடா? எங்க இப்போ தான் பார்த்தீங்க நீ? இங்கே வா, உள்ள வா, பார்ப்போம். ஒட்டகம் பார்ப்போம், ஒட்டகம் பார்ப்போம், ஒட்டகம். இங்கே வா, உள்ள தெரியும். குமிஞ்சு பாரு, தெரியும். ஒட்டகம்லாம் தெரியும் பாரு. இங்கே ஒட்டகத்தெல்லாம் காணும், ஆட்டுக்குட்டி தான் தெரியுது. அந்த ஒட்டகம் அந்த பறா, இங்கே பறா இருக்கு ஒட்டகம். குதிரை.
இங்க இருக்கு.
கபில் பாத்தியா? இங்கே ஒட்டகம் பாத்தியா இல்லைங்க? இவன் பார்க்காம சொல்கிறான் பாரு.
அங்கிட்டு இருக்கு பாப்போமா?
அந்த பறா இருக்கு ஒட்டகம்.
ஆமா.
எங்கே ஒட்டகம்? இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
தெரியுதாங்க? இந்த பாரு.
எங்க நீ பாத்தியா?
இந்த. இந்த பாரு.
குதிரையா ஒட்டகமா அது?
அது ஒட்டும்.
குதிரை எங்க?
இந்த இந்த குதிரை.
பக்கத்தில் குதிரை, இந்த பக்கம் ஒட்டகம். இவன் யாரு?
ம்.
பையன் ஒன்று பார்க்குறான் பாரு. போலாமா? இதோ நம்ம வண்டி. ஆ ஒலையாப்புதா? அப்பா அம்மா நடா தேவை குடிக்க போடா, ஒலையாப்புதா போடா.
இருடா இருடா, இது கதவு சாத்திக்கிறேன். இரு வாரேன்.
அப்போ இப்படி இப்படி போன திருப்புக்கு என்ன எடு, அப்படி என்ன எடு. ஓகே, திருவிழாவுக்கு வந்தோம், பொம்மை வாங்கிட்டோம். அடுத்து கிளம்பி வீட்டுக்கு போக போகிறோம். வண்டி திருப்பணும், இப்போ எப்படி திருப்புறது? ரிவர்ஸ்லேயே போயிடலாம். போதும் போதும், கூட்டிட்டு. ஓகே, சென்று வருகிறோம் மக்களே.